இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன். வியாழக்கிழமைக்கான சரஸ்வதி பாடல். சரஸ்வதி பூசைக்கான சகலகலாவல்லி மாலையிலிருந்து இரண்டு பாடல்கள். வெண்டாமரை கண் நின்பதம் தாங்கவென் வெள்ளையுள்ளம் தண்டாமரைக்குத் தகாது கொலோ சகமேழும் அளித்து உண்டான் உறங்க ஒளித்தான் பித்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவைகொள் கரும்பே சகலகலாவல்லியே. நாடும் பொருட்சுவை சொய்த்துறை சொற்சுவை தோய்தர நாற்கவியும் பாடும் பணியில் பணித்தருள்வாய் பங்கை ஆசனத்தில் கூடும் பசும்பொற்கொடியே கனகதரக் குன்றும் உமைப்பால் காடும் சுமக்கும் கரும்பே சகலகலா வல்லியே. திருச்சிற்றம்பலம்.